அன்பான தோழர்களே, நண்பர்களே, மார்க்சிய பொருளாதார பேராசிரியர் எழுதிய பீப்புள்ஸ் டெமோக்ரஸியில் எழுதிய ஒரு கட்டுரையை எனது விளக்கங்களுடன் தமிழில் மொழிபெயர்த்துள்ளேன். அதை இப்பொழுது காண்போம். முதலாளித்துவத்தின் முகமூடி கிழிகிறது. தற்காலிக முதலாளித்துவம் முட்டுச்சந்திலே நிற்கிறது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏற்பட்ட உலக முதலாளித்துவ நிதி பொருளாதார நெருக்கடிக்கு இன்னமும் தீர்வு காணப்படவில்லை. உலகம் முழுவதும் முதலாளித்துவத்திற்கு உண்மையான விஞ்ஞானபூர்வமான மாற்று விஞ்ஞான சோசலிசமே என கம்பீரமாக உரக்க முழங்க வேண்டிய காலத்தில் நாம் வாழ்கிறோம். முதலாளித்துவ சமூக பொருளாதார அமைப்பில் அவ்வப்போது நெருக்கடி ஏற்படும், சில உடனடி தீர்வுகளும் எட்டப்படும். ஆனால் இரண்டாயிரத்தி எட்டு நெருக்கடி தீர்வுகள் இன்றி முதலாளித்துவத்தை மேலும் கொடூரமாக மாற்றி வருகிறது. முதலாளித்துவம் சந்தித்த நெருக்கடிகளிலேயே ஆகப்பெரும் நெருக்கடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது முப்பத்தி மூணிலே ஏற்பட்டது. இந்த மகா நெருக்கடி காலம் இது மகா நெருக்கடி காலம் என அழைக்கப்படுகிறது, the great depression. இதுவரை உலகில் நடைபெற்ற இரண்டு உலக யுத்தங்களும் முதலாளித்துவத்திற்கு நெருக்கடியிலிருந்து மீள்வதற்காக கையாளப்பட்ட உத்திகளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு இரண்டாவது உலக யுத்தம் முடிவுற்ற பிறகு பல கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் சோசியலிச நாடுகளாக மலர்ந்தன. சோவியத் யூனியன் தலைமையில் சோசியலிச முகாம் உருவானது. முதலாளித்துவம் நெருக்கடிகளை சந்தித்து வந்த போதிலும் சோவியத் யூனியனின் நெருக்கடிகளற்ற சோசியலிச பொருளாதார வளர்ச்சி உலகம் முழுவதும் உள்ள உழைப்பாளி வர்க்கத்தின் கவனத்தை வெகுவாக ஈர்த்தது. சோசியலிச சித்தாந்தம் மகத்தான செல்வாக்கு பெற்றது. இதை கண்டு மிரண்டு போன முதலாளித்துவ நாடுகள் சோசியலிச அமைப்பிற்கு மாறாமல் முதலாளித்துவ சமூக அமைப்புக்குள்ளேயே தொழிலாளி வர்க்கம் அரசின் பல சேமநல திட்டங்களை அனுபவிக்க முடியும் என்ற நிலையை உருவாக்கினார். காலனி நாடுகள் விடுதலை அடைந்தன. அனைவருக்கும் வாக்குரிமை அடிப்படையில் நாடாளுமன்ற ஜனநாயகம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. வேலையின்மை போக்கிட கெய்ன்ஸ் சித்தாந்தம், கெய்ன்ஸ் என்ற முதலாளித்துவ பொருளாதார நிபுணரின் சித்தாந்தப்படி அரசு பெருமளவில் தனது முதலீடுகளை உயர்த்தியது. இதன் மூலம் மக்களின் வாங்கும் சக்தி அதிகரித்து சரக்குகளுக்கு கிராக்கி உயர்ந்தது. புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகின. சமூக பாதுகாப்பு, பொது கல்வி, பொது சுகாதாரம் போன்ற சேமநல நடவடிக்கைகளும் மக்களை கவர்ந்தன. இத்தகைய மாறுதலால் முதலாளித்துவம் மாறிவிட்டது. அது முன்போல சிறு வணிகர்களை கொள்ளையடிக்கும் பிரிமிட்டிவ் கேபிட்டலிசம் முதலாளித்துவம் அல்ல என்ற கருத்து பரவியது. ஹியூமானிட்டேரியன் கேபிட்டலிசமாக மாறிடுச்சுங்கிற ஒரு கருத்தெல்லாம் கூட பரவுச்சு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வரை உலக முதலாளித்துவத்தின் பொற்காலம் எனலாம். பொற்காலம்னா மக்களுக்கு பெரிய அளவில் பொற்காலம் கிடையாது, ஒரு நெருக்கடிகளற்ற முதலாளித்துவ பொருளாதார காலம்.
உற்பத்தி ஆகிற சரக்குகள் வித்துக்கிட்டு இருந்தது. அந்த மாதிரியான அதிகமான வேலை வாய்ப்பு பெரிய அளவில் கூடாத ஒரு காலம் என்று சொல்லலாம். கம்பேரிட்டிவ்லி தான் இந்த பொற்காலங்கிற வார்த்தையை பிரபாத் பட்நாயக் பயன்படுத்துகிறார். Golden age of capitalism between nineteen forty five and nineteen seventy. அதாவது நெருக்கடிகள் இன்றி சேமநல அரசுகளாக யுத்த சேதாரங்களை நீக்கி பொருளாதார மறுநிர்மாண பணிகளில் தீவிரமாக முதலாளித்துவ நாடுகள் ஈடுபட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பெட்ரோல் உள்ளிட்ட பெட்ரோலிய பொருட்களின் விலைகள் உயர்ந்தன. இதன் மூலம் பெருமுதலாளிகள் சம்பாதித்த டாலர்கள் பெட்ரோ டாலர்கள் என அறியப்பட்டது. சர்வதேச நிதி மூலதனம் இன்டர்நேஷனல் பைனான்ஸ் கேபிட்டல் நேரடியான தொழில் மூலதனமாக இன்றி, உற்பத்தி மூலதனமாக இன்றி, யூக வணிகம் மூலம் குறுகிய காலத்தில் துரித லாபம் ஈட்டும் மூலதனமாக வளர்ந்தது. இது அனைத்து நாடுகளின் நிதி மூலதனங்களை உள்ளடக்கியதாகும். உலகம் முழுவதும் சுதந்திரமாக சுற்றி வர சர்வதேச நிதி மூலதனம் விரும்புகிறது. தனது உலகளாவிய பயணத்தில் வரும் அனைத்து தடைகளையும் அடித்து நொறுக்கிட துடிக்கிறது. பொதுத்துறையை சாமானிய பொதுத்துறையை தனியார் மயமாக்குவது, சாமானிய மக்களுக்கான மானியங்களை அகற்றுவது, அரசுகளின் வரம்புகளற்ற பற்றாக்குறை பட்ஜெட்டுகளை கட்டுப்படுத்துவது போன்றவைதான் சர்வதேச நிதி மூலதனத்தினுடைய குறிக்கோள்கள். சர்வதேச நிதி மூலதனத்தின் கட்டளைக்கு இணங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளில் இருந்து, குறிப்பாக சோவியத் யூனியன் வீழ்ச்சிக்கு பிறகு, தாராளமயம், தனியார்மயம், உலகமயம், liberalisation, privatisation and globalisation, L P G கொள்கைகள் அவை அமலாக்கப்பட்டன. அரசுகள் அமலாக்க நிர்பந்திக்கப்பட்டன இந்த கொள்கைகளை. சர்வதேச நிதி மூலதனத்தின் கருவிகளாக உலக வங்கி, I M F போன்றவை செயல்படுகின்றன. இவைகளில் ஜனநாயக செயல்பாடுகள் இல்லை. உதாரணமாக I M F இல் நாடுகளின் வாக்குகள் அவர்கள் I M F இல் செய்துள்ள ஷேர் பங்குகளின் அடிப்படையிலேயே தீர்மானிக்கப்படுகின்றன. அமெரிக்காவின் பங்கு பதினேழு புள்ளி நாலு அஞ்சு சதவிகிதம், சீனா ஆறு புள்ளி நாலு ஒன்று சதவிகிதம், இந்தியா ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு சதவிகிதம். அமெரிக்காவின் பங்குதான் உலகிலேயே அதிகம். ஒரு நாடு ஒரு வாக்குமுறை அல்ல. சர்வதேச நிதி மூலதனத்தில் பெரும் பங்கு அமெரிக்காவினுடையது. எனவே அமெரிக்கா பொருளாதார ரீதியாக, ராணுவ ரீதியாக, அரசியல் ரீதியாக தனது மேலாண்மையை தக்க வைக்க தொடர்ந்து உலக சட்டாம்பிள்ளை போல் ஆணவமாக நடந்து கொள்கிறது. உலக மக்களின் நலன்கள், அமெரிக்க மக்களின் நலன்கள், குறிப்பாக அமெரிக்க ஆளும் வர்க்கங்களின் நலன்களுக்கு உகந்ததாக இருக்க வேண்டும் என்ற திசை வழியில் அமெரிக்க ஆட்சியாளர்கள் செயல்படுகின்றனர். தற்போது உலக மக்களின் பொது எதிரி அமெரிக்க ஏகாதிபத்தியம் என்ற சர்வதேச நிதி மூலதனம் என்ற விழிப்புணர்வு உலகம் முழுவதும் பரவி வருகிறது. சர்வதேச நிதி மூலதனத்தின் தாக்கத்தால் நாடுகளின் இறையாண்மை கேள்விக்குறியாகி வருகிறது. சோசியலிச செல்வாக்கை மட்டுப்படுத்த உலக முதலாளித்துவம் பின்பற்றிய பழைய பாதையில் இருந்து விலகி தனது நாசகர கோர முகத்தை வெளிப்படுத்த தொடங்கியுள்ளது. நவீன காலனி ஆதிக்கம் புகுத்திட உலக பாசிச சக்திகள் முயல்கின்றன.
காசாவில் இருந்து பாலஸ்தீனியர்களை முற்றாக அகற்றிவிட்டு அந்த பகுதி முழுவதும் சுற்றுலா தலம் ஆக்கும் திட்டத்தை ட்ரம்ப் அறிவித்தார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு இதற்கு ஆதரவு அளித்துள்ளார். I M F கடன்களால் கடன் சுமை கடன் வலையில் தள்ளப்பட்ட வளர்ந்து வரும் நாடுகள் அமெரிக்க ஏகாதிபத்திய நிர்பந்தங்களுக்கு அடிபணிந்து நவீன காலனி ஆதிக்க முறை ஏற்றுக்கொள்ளும் நிலைக்கு வந்து சேர்ந்துள்ளன. வளர்ந்து வரும் நாடுகள் தங்களது கச்சா பொருட்களை மலிவாக ஏற்றுமதி செய்துவிட்டு வளர்ந்த முதலாளித்துவ நாடுகளில் இருந்து உற்பத்தி செய்யப்படும் மதிப்பு கூட்டப்பட்ட சரக்குகளுக்கு அதிக விலை கொடுத்து வாங்குகின்றன. இது நவீன காலனி ஆதிக்க சுரண்டலாகும். நாடாளுமன்ற ஜனநாயகம், பார்லிமெண்டரி டெமோக்ரசி பல முதலாளித்துவ நாடுகளில் இந்தியா உள்பட கேலிக்குத்தாக்கி வருகின்றது. நம் நாட்டில் உச்ச நீதிமன்றம் தேர்தல் பத்திர நன்கொடை வசூலிப்பது சட்டவிரோதம் என அறிவித்தது. ஆனால் அதற்கு முன்னதாகவே பாஜக ஏராளமாக இந்த திட்டத்தில் நன்கொடை பெற்றுள்ளது அனைவரும் அறிந்ததே. நாடாளுமன்றம் கூடும் நாட்கள் கணிசமான முறையில் குறைக்கப்பட்டுள்ளது. கூடினாலும் எதிர்க்கட்சிகள் தங்கள் கருத்துக்களை எடுத்துக் கூற உரிய நேரம் அனுமதிக்கப்படுவது இல்லை. மணிப்பூர் பற்றி எரிகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக அங்கு செல்வதற்கு பிரதமருக்கு நேரமில்லை என்பதுதான் நம் நாட்டின் நாடாளுமன்ற ஜனநாயக லட்சணம் அல்லது அவலட்சணம். ஒரே தேசம் ஒரே தேர்தல் என பிதற்றல் போன்றவை நாடாளுமன்ற ஜனநாயகத்தை சிறுமைப்படுத்தும் நடவடிக்கைகள் தானே. கார்பரேட்டுகளின் அபரிமித வளர்ச்சியை ஊக்கப்படுத்தி வரும் நவீன பாசிச சக்திகள், நியோ பாசிஸ்ட் போர்சஸ் முன்னுக்கு வருவதை இந்தியா, அமெரிக்கா உள்பட பல நாடுகளில் பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்தி பதினாலில் பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு நமது நாட்டில் நூறு பில்லியனர்கள், அதாவது நூறு ஒரு பில்லியன்னா நூறு கோடி, நூறு கோடி ரூபாய்க்கு மேல் சொத்து உள்ளவர்கள் நூறு பேர் இருந்தார் இரண்டாயிரத்தி பதினாலுல. இப்போ அது இருநூறாக அதிகரித்து விட்டது. கார்பரேட் வரி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முப்பது சதவீதத்திலிருந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக குறைக்கப்பட்டது. பதினோரு ஆண்டுகளில் பாஜக மத்தியிலே ஆட்சியில் இருக்கக்கூடிய கடந்த பதினோரு ஆண்டுகளில் மட்டும் ரூபாய் பதினாறு லட்சம் கோடிக்கு மேல் கார்பரேட்டுகளுக்கு அரசு வங்கிகளின் வாராக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. மூலதனம், உற்பத்தி, வேலைவாய்ப்பு ஊக்க ஊதியமாக சுமார் அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் கார்பரேட்டுகளுக்கு கூச்ச நாட்டமின்றி தாரை வார்க்கப்படுகிறது. சொத்து வரி, வாரிசு வரி ரத்தாகி பல ஆண்டுகள் கடந்து விட்டன. அமெரிக்காவிலும் பிக் பியூட்டிஃபுல் பில், பெரிய அழகிய மசோதா சட்டமாகிவிட்டது. இதன்படி அடுத்த பத்தாண்டுகளில் நாலரை லட்சம் கோடி டாலர் மொத்த வரி சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது.
பெரும்பாலும் பணக்காரர்களுக்குத்தான் இந்த சலுகை செல்லுகிறது. அமெரிக்க அரசு செய்கின்ற ராணுவ செலவு மற்றும் எல்லை பாதுகாப்பு செலவு ஆண்டுக்கு இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி டாலராக அதிகரித்துள்ளது. உலகில் மொத்த ராணுவ செலவில் அமெரிக்காவின் பங்கு முப்பத்தி ஏழு சதவிகிதம், ஜெர்மனி மூணு புள்ளி மூணு சதவிகிதம், இந்தியா மூணு புள்ளி ரெண்டு சதவிகிதம், பிரிட்டன் மூன்று சதவிகிதம். ஐரோப்பிய நேட்டோ நாடுகள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் தற்போது இரண்டு சதம் ராணுவ செலவு செய்து வருகிறது. இதை ஐந்து சதவிகிதமாக உயர்த்த வேண்டும் என்று அமெரிக்கா நிர்பந்தித்தது. நேட்டோ நாடுகளும் இதை ஏற்றுக்கொண்டன. சர்வதேச நிதி மூலதனத்தின் கட்டளை நாடுகளின் நிதி பற்றாக்குறை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மூணு சதவீதத்தை தாண்டக்கூடாது என்பதே. இந்த சூழ்நிலையில் பணக்காரர்கள் மீது வரிகளை கூட்ட மாட்டார்கள். அதற்கு பதிலாக நிதி பற்றாக்குறையை குறைத்துவிட அரசின் சேமநல நடவடிக்கைகள் வெட்டி சுருக்குவர். சிக்கன சீரமைப்பு கொள்கைகள் அமலாக்குவர். ஆஸ்டிரிட்டி பாலிசிஸ். தொழிலாளர்களின் உழைப்பு சுரண்டல், labour exploitation will be intensified. தொழிலாளர்களின் உழைப்பு சுரண்டல் தீவிரப்படுத்தப்படும். வெல்ஃபேர் கேபிட்டலிசம் என்பது கைவிடப்படும். சேமநல முதலாளித்துவம் கைவிடப்பட்டு சிறு வணிகர்களை கொள்ளையடிக்கும் புராதன முதலாளித்துவம் முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த நேட்டோ நாடுகள் செய்யும் ராணுவ செலவில் மூன்றில் ஒரு பங்கு அளவே ரஷ்ய ராணுவ செலவு உள்ள போதிலும் ரஷ்ய அச்சுறுத்தல் என மேற்கத்திய நாடுகள் அலறுகின்றன. ரஷ்யா அச்சுறுத்தல் என கூறுவது ரஷ்யாவுக்கு ஆதரவாக உள்ள ஈரான் போன்ற நாடுகளின் மீது ஆக்கிரமிப்பு திட்டங்களை நடத்துவது என்பது. ஈரான் மீது அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து நடத்திய தாக்குதல் மூலம் தெளிவாகிவிட்டது. வரும் காலங்களில் முதலாளித்துவ நாடுகள் பல மூர்க்கத்தனமான மனிதாபிமானமற்ற வகையில் பிற நாடுகளின் மீது ஆக்கிரமிப்பு யுத்தம் தொடுக்கும் அபாயம் வளர்ந்து வருகிறது. இதற்கு எதிராக உலக மக்கள் விழிப்புணர்வு பெறுவதும் யுத்த எதிர்ப்பு, ஆக்கிரமிப்பு எதிர்ப்பு, இனப்படுகொலை எதிர்ப்பு போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவது தீவிரப்பட வேண்டிய காலம் இது. சேமநல அரசாக இனியும் முதலாளித்துவ அரசுகள் நீடிக்காது. உழைக்கும் மக்கள் போராடி பெற்ற சகல உரிமைகளும் பலன்களும் பறிக்கப்படும். குறிப்பாக எட்டு மணி நேர வேலை என்ற விஞ்ஞானபூர்வ வேலை வேலை நேர பாதுகாப்பிற்கு மிக பெரும் அச்சுறுத்தல் ஏற்படும். உலகில் அசமத்துவம் வரலாறு காணா வகையில் அதிகரிக்கும். உழைக்கும் வர்க்கத்தின் உண்மை ஊதியம் வருமானம் தேய்ந்து கொண்டே போகும். நிரந்தர வேலை வாய்ப்பு என்பது காணல் நீராகிவிடும். பருவநிலைகளில் ஏற்படும் நாசகர மாறுதல்களால் பல சிறிய தீவுகள் உள்ளிட்டு பல நாடுகளில் வெப்ப உயர்வு, திடீர் மழை வெள்ளம், காட்டுத்தீ பரவுதல் போன்ற நிகழ்வுகளை உலகம் அடிக்கடி சந்திக்கும். முதலாளித்துவ அரசுகள் பின்பற்றும் கொள்கைகளால் ஏற்படும் விளைவுகளை எதிர்த்து நாம் போராடினால் மட்டும் போதாது, இந்த விளைவுகளுக்கு காரணமான அரசின் கொள்கைகளை அம்பலப்படுத்த வேண்டியுள்ளது. It is not only enough to fight against the policy, fight against the effects of L P G policies. I mean, we have to expose the policies behind the ill effects and also fight against the class politics behind the government policies. விளைவுகளுக்கு காரணமான நாம் பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளாகிறோம். அத்தகைய விளைவுகளை எதிர்த்து நாம் போராடுகிறோம். ஆனால் விளைவுகளுக்கு எதிராக மட்டும் போராடினால் போதாது. இந்த விளைவுகளுக்கு காரணமான அரசின் கொள்கைகளை அம்பலப்படுத்த வேண்டியுள்ளது. அரசு கொள்கைகளின் பின்னால் உள்ள ஆளும் வர்க்கங்களின் அரசியலை எதிர்த்து போராட்டங்களை மென்மேலும் தீவிரமாக உயர் வடிவங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டியுள்ளது. நன்றி. லால் சலாம். வணக்கம்.